கணேசாய நமக. முருகா சரணம். நல்லொழுக்கம். அறநெறிகளுக்குட்பட்டு உள்ளத்தையும் உடலையும் சுத்தமாக வைத்துக்கொண்டு நற்செயல்களையும் கடமைகளையும் அன்றாடம் தவறாது ஆற்றலே ஒழுக்கம் எனப்படும். நல்லோர் போற்றும் செயல்களை செய்தும் பழிக்கின்ற செயல்களை செய்யாதிருதலும் ஒழுக்கம் என்று கொள்ளலாம். நல் ஒழுக்கத்தால் புண்ணியம் சேரும். கூடாத தீய ஒழுக்கத்தால் பாவம் வந்தேறும். பெரியோர்களுக்கும் ஆசிரியர்களும் மற்றும் தாய் தந்தையரும் ஒழுக்கத்தை போதிக்க கடமைப்பட்டவர்கள். ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையாது என்பர். இது முற்றிலும் உண்மை. ஏனெனில் சிறு வயது பலவற்றை அறிய ஆரம்பிக்கும் வயது. அப்படி அறிய ஆரம்பிக்கும் சிறு வயதிலே போதித்தால் பெரும் பலனுண்டு. இவ்விஷயத்தில் தாய்க்கே முதலிடம். அப்பியாச அதாவது பயிற்சி முறையை வற்புறுத்தி செயலில் ஒழுக்கத்தை நடைமுறைப்படுத்த முக்கிய பங்கு வகிப்பவர்கள் தாய் தந்தையரே ஆவார். வாலிப பருவத்திலும் அதன் பிறகும் நல்லொழுக்க முறைகளை தான் கற்கின்ற நல்ல நூல்களிலிருந்தே பெறுகின்றார்கள். மகான்களும் பக்திமான்களும் பெரியோர்களும் அறிஞர்களும் எழுதிய நூல்களிலிருந்து, இறை தூதர்கள் வெளிப்படுத்திய செய்திகளிலிருந்தும் நல்லொழுக்க முறைகளை அறிந்து கொள்ளலாம். சிறு வயதில் பெறப்பட்ட நல்லொழுக்க முறைகளை மேலும் உறுதியுடன் கடைபிடிக்க வைப்பது நல்ல நூல்களே. இன்றைய உலகில் ஒழுக்கமற்ற தாய் தந்தையர் மலிந்துவிட்ட நிலையில் நம் மக்களுக்கே பெருந்தீங்கு விளைவித்து ஒழுங்கீனத்துக்கு வித்திடுகின்றனர். பெரியோர்கள் என சொல்லப்பட்டவர்களும் ஆசிரியர்களும் பலர் நல்லொழுக்க முறைகளை பின்பற்றுவதில்லை. வேலியே பயிரை மேய்ந்த கதையாகவும் இருக்கிறது. தாய் தந்தையருக்கிடையே அடிக்கடி நடக்கும் சண்டை சச்சரவுகளும் தன் குடும்பத்தாருடனும் அயல் குடும்பத்தினருடனும் உண்டாகுகின்ற சண்டை சச்சரவுகளும் அத்துடன் உண்டான வாக்குவாதமும் அதர்மமும் ஒழுங்கீனத்துக்கு வழிவகுக்கும். மேலும் சிறிய பெரிய போர்களும் சமூக சீரழிவும் போதைப் பொருட்களும் பொருளாதார ஏற்றத்தாழ்வும் ஒழுங்கீனத்துக்கு துணை போகின்றன. மேற்குறிப்பிட்ட காரணங்களால் பெரும்பாலோருக்கு யார் எப்படி போனால் என்ன, எது எப்படி போனால் என்ன என்றொரு மூடத்தனமான துணிவு ஏற்பட்டுவிட்டது. அதனால் ஆங்காங்கே நடக்கும் சமூக தீங்குகளை தடுப்பதற்கான பொறுப்பை தட்டி கழிக்கும் மனப்பான்மை, நமக்கேன் இந்த வம்பு என்ற மனப்பான்மை வளர்ந்துவிட்ட நிலையில் தனிப்பட்ட முறையில் யாரையும் பொறுப்பற்றவர்கள் என்று சொல்ல முடியாதபடி சமூக விவகாரங்கள் பின்னி பிணைந்து கொண்டு வருகின்றன.
சிறுவர்களுக்கு மட்டுமல்லாமல் வயது வந்தவர்கள் என்று சொல்லப்படும் பெரியவர்களும் ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்ற கட்டாயத்துக்கு என்றோ தள்ளப்பட்டு விட்டனர் என்பதே உண்மை. எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்ற மனப்பான்மை ஓங்கி வருகின்ற இக்கால கட்டத்தில் யார் யாரை கேட்பது? நீ பற்றிய வழியை தானே நானும் பின்பற்றுகிறேன். அதுவே கோணலாகி போனால் என்னை ஏன் குறை கூறுகின்றாய் என்று தாய் தந்தையரிடம் அவர்தம் மக்களும், மேலும் இது போன்ற சர்ச்சைகளும் பூசல்களும் அனைத்து தளங்களிலும் மலிந்து கிடப்பதை நாம் கண்கூடாக காண முடிகிறது. வீட்டு விவகாரமும் கோர்ட்டுக்கு போகின்ற கேவலமான நிலையும் அதிகரித்து கொண்டு வருகின்றன. ஒழுக்கத்தை வற்புறுத்த இளமை பருவத்தில் தாய் தந்தையரின் கட்டுப்பாடும் அதன் பிறகு வெளி கட்டுப்பாடும் சுய கட்டுப்பாடும் உதவும். ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்ற பழமொழி பெரிதும் தன் அர்த்தத்தை உள்ளடக்கி கொண்டிருப்பது தாய்மார்களிடம்தான். ஒழுங்கான தாய் ஒழுங்கான மக்களை உருவாக்க முடியும். இதற்கு அந்தந்த தாய் நற்குணம் உள்ளவளாகவும் கல்வி கற்றவளாகவும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தபடியின் ஒழுக்கத்துக்கு பாதகம் பெருமளவில் குறைக்கப்பட்டுவிடும். இதற்கு தாய்மார்களுக்கு இன்றைய உலகில் பெரும் அளவில் பொறுமை.